கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பித்தோம்னா அந்த தடைகளை நீக்கி நம்ம போகலாம். போனோம்னா இந்த ஐம்புலம் நடக்கும். நான் தன்னை போலவே எப்படி அந்த வடையோட அந்த இதெல்லாம் அடங்கி இது அந்த மாதிரி நம்ம மனம் தெளிவடைய ஆரம்பிச்சிடும். தெளிவடைய ஆரம்பிக்க தான் நம்ம வந்து இந்த மார்க்கத்துக்குள்ளே போகலாம். அதாவது ச சரணாகதி அடையணும் அப்படிங்கிறதுல மூன்று ரூட்டில் சொல்லலாம். அது ஒன்று பக்தி மார்க்கத்தில் போவாங்க. பக்தி மார்க்கங்கிறது ரைட்டு தான். பக்தியில் வந்து இந்த மாதிரி சிலை வழிபாடுகள், அல்லது ஒரு கிடா வெட்டுறேன், பொங்க வைக்கிறேன், அல்லது விரதம் ஒரு முப்பது நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து சாமிக்கு போகிறேன் அப்படிங்கிற போது நாம் என்ன செய்கிறோம்னா நம்ம உடலை வந்து நம்ம நம்ம எண்ணங்கள் வந்து என்ன பண்ணுதுன்னா அதுக்கான அடாப்ட் ஆகுது. ஓ சாமி இப்போ நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், இந்த நாற்பத்தெட்டு நாளைக்கு ரொம்ப சுத்தமாக இருந்துக்கணும் அப்படின்னு அடாப்ட் ஆகி நாம் இருந்துக்கிறோம். அது கடா வெட்டினா ஐயோ கடா துளுக்காமல் போச்சுன்னா போச்சரா, அது ஜாக்கிரதையாக இருக்கணும்டான்னு அதுக்கு நாம் அடாப்ட் ஆகிக்கிறோம். அப்போ எந்த அளவுக்கு நம்ம சுத்தபத்தமாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசில் தோணுது. அதுக்கு உட நம்ம உடல்நிலையும் அடாப்ட் ஆகுது. அப்போ ஒரு பக்தி மார்க்கத்தில் ஒரு பக்தின்னு அதை வச்சு ஒரு பயத்தில் நாம் அதை செய்ய ஆரம்பிக்கிறோம். இது ஒரு ரூட்லேயும் போய் இறைவனை பாடுறவங்களும் இருக்கிறாங்க. அது ஒரு ட டைப்பு. இறைவன்னா சரணாகதி அடைகிறது. அடுத்தது வந்து ஞான மார்க்கம், நாம் போகிற ரூட்டு. ஞான மார்க்கம்னா நாம் தியானம் பண்ணுறோம். தியானத்து மூலிமா நாம் இந்த சொன்ன மாதிரி நான் யார், நான் ஏன் இங்கே வந்திருக்கிறேன், நான் இந்த உலகத்தில் நான் என்ன செய்ய போகிறேன், எதுக்காக நான் படைக்கப்பட்டேன் அப்படின்னு இந்த கேள்விகள்லாம் நாம் கேட்டு நமக்கு நாமே தெரிந்து, ஓ நமக்குள்ளே யார் இருக்கிறா அப்படிங்கிற தெரிந்து நாம் ஆரோக்கியமான இந்த வழியில் போய் இறைவனை தேட போகிறது ஒன்று. அப்போ கடவுள்னு ஒருத்தர் வெளியில் இல்லை, எல்லாம் ஏகன் அநேகனாக தான் நம்ம எல்லாம் இருக்கிறோம், நமக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான் அப்படிங்கிறத தெளிவுறதுக்கு இந்த ஞான மார்க்கம். அதுக்கு அடுத்து இந்த ஞான மார்க்கத்தோட முடிவுக்கு நாம் எலிஜிபிள் ஆகி போய்கிட்டே இருந்தோம்னா யோக மார்க்கம்னு வரும். அந்த யோக மார்க்கங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எப்படி ஞான மார்க்கத்தில் தியானத்திலிருந்து பழகி வரோமோ யோக மார்க்கத்துக்கு போயிட்டோம் அப்படின்னோம்னா அந்த யோகத்தில் நமக்கு தவமாக மாறிடுவோம், அதுவாகவே நாம் மாறிடுவோம். நான் இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன்னா என் மனசுக்குள்ளே அது தவம், அது பாட்டுக்கு. யோகிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஊ ஊன்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க உள்ளமெல்லாம் அப்படியே அந்த தவத்திலேயே தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் அவங்க யோகியாக இருக்கிறாங்க. அவங்க அவங்க அடையக்கூடிய அதுதான் சமாதி நிலை. நாம் அதை நோக்கி தான் நம்ம குருஜி சொல்கிறாரு, அந்த எண்டுக்கு போகணும். அதுக்கு ஃபஸ்ட்டு கீழேருந்தே நாம் இந்த பரிபக்குவ நிலைக்கு போகணும்னா முதல்ல பேசிக்கான விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். அண்டம் இப்படி இயங்கிறதே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். அதுக்கு கீழே இருக்கிற நம்ம உடல் இயக்கங்களில் இவ்வளவு நமக்கு தெரியாமையே நாம் ஒன்றும் செய்யாமையே இத்தனை விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறதையும் நாம் வந்து நம்பணும்னா அப்போ இதை எப்படி நம்ம பாதுகாத்து, இவ்வளவு பெரிய விஷயம் நம்ம உடம்புக்குள்ளே இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, அது அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்குது, என்ன அநியாயமாக இருக்குது, இதை நாம் இத்தனை காலமும் தெரியாமல் கண்டதை தின்னு கெடுத்துட்டு இருந்துட்டோமே, இனி வந்து அதை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா முதல்ல நம்ம உணவு கட்டுப்பாட்டுக்கு மாறணும்.
எத்தனையோ உணவுகள் நாம் சாப்பிட்டுட்டு இருந்திருப்போம் இதுவரையிலும். இனி நமக்கு என்ன தேவை தேவையில்லைங்கிறத நாம் உறுதிப்படுத்தி அதுக்கு மாறணும். அடுத்து இந்த பக்தி வழிபாட்டில் இதுவரையிலும் வந்துட்டோம். எல்லாருமே யாருமே பக்தி வழிபாட்டில் இல்லாமல் யாருமே வர்றதுக்கு முடியாது. நீங்கள் ஒன்று பா பார்த்தீங்கன்னா ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ரமண மகரிஷி என்ன பண்ணுறாரு, இதில் திருவண்ணாமலையில் அந்த குகை இதில் தான் தியானத்தில் உட்கார்றாரு சிறு பையனாக இருக்கும்போது. அங்கே இது தேள் ஓணான் எல்லாம் இப்போ பாம்பு பல்லி எல்லாம் அவரை வந்து கடிக்குது. அதெல்லாம் அவர் தெரியாமல் அப்படியே தியானத்தில் தவத்தில் போயிடுறாரு. சேஷாத்திரி சாமிகள் போய் தான் அவரை காப்பாற்றி வெளியில் கொண்டு வர்றாரு. அவருக்கான ஒரு இடத்த கொடுத்து அவரை காப்பாற்றுறாரு. அவர் அந்த தியானத்திலே ரமண மகரிஷி இருந்து அந்த இறைவன் தனக்குள்ளே இருக்கிற உணர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஐம்பத்தாறு ஆண்டு காலமாக மறுபடியும் திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளேயே அவர் போகல, போய் சிவபெருமானே அவர் கும்பிடல. இது ஆச்சரியமான விஷயம். ஏன்னா அவர் தனக்குள்ளே இருக்கிற இறைவனை அவர் உணர்ந்துட்டார். அதனால் அவர் ஆசிரமத்திலேயே உட்கார்ந்த இடத்துலையே உட்காந்து வரவங்களுக்கெல்லாம் அவர் வந்து இதை நானோ அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். அந்த நிலைக்கு தான் நாம் போவோம். அப்போ பக்தி மார்க்கங்கிறது அவரும் பக்தியோடு தான் வந்தார். இங்கே திருவண்ணாமலை கோயிலுக்குள்ளே போனார், உட்கார்ந்தார், பக்தியோடு தான் செயல்பட்டார். ஆனால் தன்னை எப்படி நிலையை மாற்றிக்கிட்டாருன்னு பாருங்கள். அந்த மாதிரி தான் நாம்பளும் அந்தந்த ஸ்டேஜில் நாம் வந்து அதனோட எல்லைக்கு போய் போய் அப்படி அப்படியே அடுத்தடுத்த எல்லைக்கு நம்ம ஜம்ப் பண்ணணும். அடுத்த ஞான மார்க்கத்துக்குள்ளே வரோம். இப்போ எல்லாமே இப்போ நான் ஞான மார்க்கத்துக்குள்ளே இருக்கிறோம். இதனோட இதில் நாம் அதனோட எல்லை அடையணும். அந்த எல்லையிலிருந்து யோக மார்க்கத்துக்கு மாறிடணும். அதனால் நம்ம சமாதி நிலைக்கு போயிடணும். அப்போ தான் இனி பிறவாத வந்து நாம் வாழ்க்கையை முடிச்சுக்கணும். பிறந்து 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 இவ்வளோ அல்லல் படுறதை வந்து நாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். அதில் இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது, நாம் தெரியாமல் போயிட்டோம். இனிமேலாவது நாம் நம்மளையும் நம்ம உடம்பையும் நாம் பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ம நோக்கத்தில் தான் நாம் இதை நம்ம அணுகணும். அதுக்கு ஃபண்டமெண்டலாக நம்மளோட உடல் அமைப்புகள் தேவை. அதுக்கு தான் குருஜி போன வாரத்துலேருந்து அந்த மூலாதாரத்துலேருந்து, மூலாதாரம்னா என்ன, அது நம்ம உடலில் எப்படி அந்த இயக்கங்கள், எப்படி இன்றைக்கி அந்த மூலாதாரத்தோட அந்த பயன்கள், அதனோட இயக்கங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னார். நீ அடுத்தடுத்த கிளாஸில் சுவாதிஷ்டானத்தோட இயக்கங்கள் எப்படி, அது எந்த இடத்துல அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறத சொல்ல போகிறார். இப்படி ஒவ்வொரு சக்கரங்களும் அது உள்ளுக்குள்ளே சித்தர்கள் சொன்ன அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் நேற்றுக்கு நான் நம்ம டாக்டர்கிட்ட நான் கேட்க கேட்டபோது அந்த அடுத்த தடவை அதை இன்றைக்கே வந்திருப்பாப்புல வர முடியல. அவங்கக்கிட்ட அந்த டாக்டர் படிக்கிறவங்களும் அந்த அதை வெட்டு அப்படியே இது ரெண்டாக சரிசமமாக வெட்டணும்னா அந்த அமைப்பெல்லாம் எங்கே இருக்குமோ அதை வந்து ஃபோட்டோவோடு கொண்டுட்டு வந்து விளக்கமாக சொல்கிறேன்னு இருக்காப்புல. அவன் கா அன்றைக்கி எங்களுக்கு காமிச்சதில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பாயிண்ட்டு சித்தர்கள் சொல்லியிருக்காங்களோ அந்தந்த இடத்துல அந்த நரம்புகளோட அந்த முடிச்சுகள் அப்படியே இருக்குது. அங்கே ஒரு ஜங்ஷன் பாயிண்ட், குருஜி சொன்ன மாதிரி அங்கே ஒரு ஜங்ஷன் பாயிண்ட் இருக்குது.
அதெல்லாம் வந்து அன்றைக்கெல்லாம் அப்படி பார்க்காத காலத்துக்கே சித்தர்கள் ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சி சொல்லிட்டு போயிருக்காங்க, இந்தந்த இடத்துல இது இது இருக்குதப்பா அப்படிங்கிறது. இவ்வளவு பெரிய ஆச்சரியமான நம்ம உடம்பை வந்து நாம் இத்தனை நாளாக கவனிக்காமல் விட்டுட்டோமே அப்படின்னு தான் ரொம்ப வேதனைப்பட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இனியாவது குருஜி சொன்ன மாதிரி நமக்கு இப்போவாவது ஒரு புத்தியை இந்த நிலைக்கு நமக்கு வரணுங்கிறதுக்கு ஒரு இறைவன் வந்து ஒரு வழிகாட்டு. எத்தனை பேர்த்துக்கு இது கிடைக்கிறதுக்கு கிடைக்காது. இது கிடைச்சவங்களுக்கெல்லாம் ஒரு பாக்கியம். ஒரு ரூட்டை அப்படியே தள்ளி விடுறாரு, உன்னை இந்த ரூட்டில் போ அப்படின்னு காட்டுறாருன்னா அது பெரிய பாக்கியம் இல்லை. இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் யாராரோ எங்கெங்கேயோ பிறந்திருக்கிறோம், எங்கெங்கேயோ வளர்ந்துருக்கிறோம், எங்கெங்கேயோ சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கிறோம். ஆனால் இந்த இடத்துல உங்களை நம்மளை உட்கார வச்சு நமக்குன்னு ஒரு வழி இப்படி இருக்குதுப்பா, நீங்கள் இதுக்கு போங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு நம்மளாம் ஒரு கொடுத்து வச்சவங்களாக இருக்கணும். அதுக்கு நம்ம குருஜி வந்து நமக்கு ஒரு வழிகாட்டுதலுக்கு இறைவன் படைச்சதுக்கு நம்ம பெரிய கொடுப்பசாலிகள் தான் அதில். அதனால் இந்த விஷயத்தில் வந்து முதல்ல நம்ம பேசிக் பாயிண்டை புரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கேட்ச் படிச்சிடலாம். இல்லைன்னா புரியாது, என்னமோ சொல்கிறாங்களா என்னடா குருஜி மிஞ்சி சொன்ன மாதிரி தான், அட உடப்பா ஒரு குவார்டர் அடித்து எல்லாம் சரியாக போயிடுது அப்படிங்கிற நினப்புக்கும் போகும். மனங்கிறது மட்டும் மட்டும்தான் இந்த உடம்பு நிலையில்லாத அழிஞ்சு போயிடும். அதே மாதிரி மனமும் அழிஞ்சு போயிடும். உடம்பாவது ஒரு நாள் அழிஞ்சிருந்ததுனால மனம் வந்து நிமிஷத்தை நிமிஷம் அழியும். இப்போ நான் ஒரு நினைக்கிறத அடுத்த நிமிஷம் அதை மாற்றி போடும், அடையான நீ தெரிகிற அப்படின்னு மாற்றி போடும். மனங்கிறது அவ்வளோ குரங்கு மாதிரி தான் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஆத்மா மட்டும்தான் நிலையானது. அந்த ஆத்மா வந்து இந்த ரெண்டையும் இயக்குது. அது இயக்கிறதுக்கு நம்ம விழிப்புணர்வுங்கிற அந்த அறிவை பயன்படுத்தணும்னா தான் இதை நாம் வந்து சரியான வழியில் போய்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா நாம் போகிற பாதைகளில் வந்து எப்படி பார்த்தாலும் நமக்கு இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞான ரீதியாக தொல்லைகள் தான் அதிகம் இருக்குது. நன்மைகள்ங்கிறத விட நம்ம ஞான மார்க்கத்துக்கு தொல்லைகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அதிகமாக நடக்குது. இதையெல்லாம் எப்படி இக்னோர் பண்ணி போகணும் அப்படிங்கிறத தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக விழிப்புணர்வாக இருந்து செயல்பட வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. அதில் தேறி வந்துட்டோம்னா பாஸ் பண்ணிடலாம், அவ்வளோதான்.
நல்ல பதில்.
ம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க.
வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்கப்பா, கேளுங்க.
போன தடவை கிளாஸில் எல்லாம் குறிச்சிக்கிட்டு போனீங்களா, அதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? அதை பார்த்தா தானே சந்தேகம் வருங்கிறீங்களா?
நீங்க முதல்ல சொன்னீங்க இல்லைங்க குருஜி, அந்த மூச்ச உள்ள இழுத்து நம்ம கும்பகம் பண்ணிட்டு பாதி மட்டும், ஆனா அது ஒரு சில கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்மளால அது தம் கட்ட முடியாது, கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
தம் எதுக்கு கட்டுறீங்க பாருங்க, இங்கே பாருங்க, அவ்வளோதான்.
இல்ல.
இந்த விடுற காற்றை மெல்ல மெல்ல இதாக அப்படியே விடணும்.
நின்று
இழுக்கிறதா ரொம்ப நேரம் இழுக்கணும். கும்பகம் பண்ணுறதா அதுதான் நான் வந்து பன்னெண்டு பங்கு இழுத்தீங்கன்னா எட்டு பங்கு உள்ளார அமுத்துங்கிறேன், நாலு பங்கு வெளியே விடுங்கிறேன். அப்போ உள்ளார நீங்கள் பன்னெண்டு போச்சு, எட்டு உள்ளார இருந்துக்குச்சு, நாலை மட்டும் வெளியே விடுங்கிறேன். அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு அப்படியே ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு.
உள்ளார ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு முடிச்சுக்குங்க. ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு விட்டுருங்க.
இந்த செயல்பாடுகள் வந்து இயல்பாகவே இருக்கணும். நான் போட்டு அமுத்தணும்னு போட்டுக்கிட்டு அமுத்தக்கூடாது.
கும்ப
செயல்பாடுகள் இயல்பாகவே வச்சுக்கிட்டு இருந்தால் போதும்.
அதான் கதா கதம்னு நான் சொல்கிறது எதுக்குன்னா, நீங்கள் அந்த இயக்கத்தை உள்ளுக்குள்ளேயே நடத்திக்கணும்.
நம்மளோட நினைவுகள் தான் அது உள்ளே அப்படியே கதா கதா அப்படியே.
ஏன்னா நீங்கள் வேணா காத்தையா நம்ம போய் கையில் பிடிச்சா தூக்கி போட்டாலும் மணி நேரம் கிடையாது.
அதனால் நீங்கள் மூச்சை அடக்கிட்டு உள்ள கதாகதம் மூச்சு மூச்சு போயிடும். அப்போ நம்ம நினைவுகள் தான். அதான் என்ன எண்ணியது எண்ணி ஆங்கு எய்துவர் தான் அதுதான்.
எய்து வரங்கிற அப்படி.
அப்போ இந்த இடத்துல மூதாத மூலாதாரத்தில் நம்ம எண்ணத்தை கொண்டுட்டு போகிறோம்னா நம்ம மூச்சு.